வணக்கம், இது Husky Sleeping Stories, உங்கள் இனிமையான உறக்கத்திற்கான இடம். இரவு நேரம் வந்துவிட்டது. உங்கள் மனதை அமைதியாக்குங்கள். கண்களை மெதுவாக மூடுங்கள். உங்கள் கனவுகளை மேலும் இனிமையாக்க ஒரு அழகான தமிழ் கதையை சொல்லப் போகிறேன். அமைதியாக இருக்கவும். மெதுவாக ஆழ்ந்த உறக்கத்திற்குள் செல்லுங்கள். இப்பொழுது கதை தொடங்கும். இது மாதிரி சுவாரஸ்யமான உணர்வு பூர்வமான இந்த பேச்சு உங்களுக்கு பிடித்திருந்தால் எனக்கு ஒரு லைக் கொடுங்க. ஒரு பெண்ணின் ரகசிய DIARYல் காதல் வரிகள். ஒரு பெண் தன்னை மனம் விரும்பி காதலிக்கும் தனது காதலனை பற்றி தனது டைரியில் எழுதியிருக்கிறாள். ரகசிய டயரி குறிப்பு படிக்கலாமா? என் காதலன், என் உலகம். காதல் என்பது ஒரு மனநிலையா, ஒரு உணர்வா, அல்லது ஒரு மாயமா? எனக்கே தெரியவில்லை. ஆனால் என் மனதில், என் உயிரில், என் உயிர் தளிராக முளைத்திருப்பவன் என் காதலன். அவரை பற்றி எழுதுவதற்கு சொற்கள் போதுமா என்ற சந்தேகம் இருந்தாலும் என் உள்ளத்தின் ஓரங்கத்திலிருந்தும் ஒளிந்து வைத்திருக்க முடியாத அவனை இங்கே வார்த்தைகளால் வர்ணிக்க முயல்கிறேன். அவன் என் வாழ்வின் ஒரு அத்தியாயம். அவன் முழு தரிசனமே. அவன் புன்னகை என்னை மறந்து போகச் செய்கிறது. அவன் குரல் என் உள்ளம் முழுவதும் இசையாக ஒலிக்கிறது. எப்போது அவன் அருகில் இருப்பானோ அந்த நொடியே நான் என் முழு வாழ்வையும் வாழ்ந்துவிட்டேன் போலாகிறது. காதல் என்ற உணர்வை எல்லோரும் சிலரிடம் உணர்வார்கள். நான் அதை ஒவ்வொரு கணமும் அவனிடத்தில் அனுபவிக்கிறேன். அவன் முகம் பார்த்தாலே என் சோகம் மறைந்துவிடும். அவன் கண்களில் ஒரு ஆழம் இருக்கிறது. அது என்னை முழுவதுமாக புரிந்து கொள்ளும் என் மனதின் ஆழம். அவன் என் மனம் படித்து விடுவான். சொல்லாமலே என் நிலை புரிந்து ஒரு சாதாரண வார்த்தையாலே என் கவலைகளை காற்றில் பறக்க விடுவான். அவனிடம் இருக்கும் பாசமும் பொறுமையும் என்னை புதிதாக கற்றுக்கொள்ள செய்கிறது. அவன் பேசும் ஒவ்வொரு வார்த்தையும் என்னுள் காதலாக விதையிடுகிறது. அவன் தன்னை பற்றி கவலைப்படுவதற்கு முன் என்னை பற்றி கவலைப்படுவான். எனக்கு தேவையான அன்பையும் ஆதரவும் கொடுப்பதில் அவன் எப்போதும் முன் நிற்பான். அவனின் அன்பு என்னை வலுவாக வைத்திருக்கிறது. சில நேரங்களில் யாராவது என்னிடம் உன் வாழ்க்கையில் பெரிய பலம் என்ன என்று கேட்டால் நான் தயக்கமின்றி அவன் என்று சொல்லிவிடுவேன். அவன் இருந்தால் போதும், நான் என்னுடைய எல்லா கனவுகளையும் நிஜமாக மாற்ற முடியும். அவன் என் முதுகெலும்பு, என் நம்பிக்கை, என் சிரிப்பு, என் கண்ணீர், என் எல்லாமும்.
அவனிடம் நான் பூரணமாக இருக்கிறேன். அவனின்றி என் வாழ்க்கை நிறைவற்றது. என் காதலன் என் உலகத்தின் அசைக்க முடியாத தனிமையா, அல்லது என் இதயத்துக்குள் இருக்கும் நிரந்தர ஒளியா? எது என்றாலும் சரி, அவன் என் வாழ்வின் நீண்ட கதையில் அழியாத வரியாக தெரிந்தாலும் உண்மையில் அவன்தான் என் முழு கதையே. உங்கள் கருத்துக்களை எங்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். நாளை மறுபடியும் ஒரு புதிய இனிமையான கதையுடன் வருகிறேன். அதுவரை நிம்மதியாக தூங்குங்கள். இனிய கனவுகள். நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் மறக்காமல் செய்யுங்கள். நன்றி. Sweet dreams.